Zee தமிழின் சரிகமப நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியும், நம்ம இலங்கையைச் சேர்ந்த கில்மிஷா டைட்டில் வினர் ஆனாங்க. அதே போன்று பேசப்பட்டவர்களாக இந்திரஜித், அதே போன்று விஜய் லோஷன் ஆகியோரும் இருந்தாங்க. சமீபத்தில் சாரங்கனி கூட பேசப்பட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கக்கூடிய சரிகமப நிகழ்ச்சியில் கலக்கிக்கிட்டு வராரு நம்ம அம்பாறை திருக்கோவிலை சேர்ந்த சபேஷன். சபேஷனுக்கு இப்போ ஏக ஏகப்பட்ட மவுசு, ஏகப்பட்ட ஃபேன் க்ரௌட் எல்லாமே அவரை சேர்ந்துருக்கிறாங்க. காரணம், அவருடைய பாடல்கள் எல்லாமே தரமானதாகவும் அவர் பாடும் அந்த துணி இருக்கே அது அற்புதமாகவும் இருக்குது. இதுவரை காலமும் சபேஷன் கலந்து கொண்ட எல்லா சுற்றிலுமே அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைத்தது. ஆனால் இன்று நடைபெற்ற ஒரு முக்கியமான சுற்று அதுதாங்க இன்று எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களது சுற்று, அதாவது அவரை நினைவுபடுத்திய சுற்று. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய பல வருடங்களாக எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய சவுண்ட் இன்ஜினியராக இருந்த கிரி அவர்களுடைய மைக்கை யூஸ் பண்ணி பாடக்கூடிய வாய்ப்பு எல்லா பாடகர்களுக்கும் கிடைச்சிச்சு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடமாக எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள் மேடை நிகழ்ச்சிகளில் பயன்படுத்திய ஒரு அழகான அற்புதமான அந்த மைக்கில் பாடும் வாய்ப்பு எல்லா போட்டியாளர்களுக்கும் கிடைச்சிச்சு. ஆகவே இன்னைக்கு நிகழ்ச்சியில் முதல் போட்டியாளராக கலந்துக்கிட்டாரு நம்ம சபேஷன். சபேஷன் அந்த மைக்கில் பாடும் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சி அவர் காதலின் தீபம் ஒன்றே என்ற அருமையான பாடலை பாடினார். அப்படி பாடியும் கூட அருமையாக பாடின சபேஷனுக்கு இன்னைக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மறுத்துட்டாங்க. இதாங்க ஒரு பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஏன் மறுத்தாங்க, ஏன் கொடுக்கல? நடுவர்களாக இருந்த சரண் சொன்னார், இல்லை இந்த பாடலை நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பாடியிருக்கலாம், இந்த பாடலை எங்கள் அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே தான் பாடியிருப்பார்னு சொன்னார். அதே நான் ஸ்ரீனிவாஸ் சொன்னார், இல்லை இந்த தடவை நம்ம நெக்ஸ்ட் டைம் உங்களை பார்த்துக்கலாம், அதாவது நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் தரலான்னு சொன்னார். உண்மையிலே எங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியலைங்க, எதுக்காக இப்படி சொன்னாங்க? ஒருவேளை சபேஷனுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு அடுத்து வரக்கூடிய சுற்றுகளில் அவருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு தராமல் அவரை மீண்டும் பழைய இலங்கை பாடகர்களுக்கு கொடுத்த மாதிரியே ஒரு அதிர்ச்சியான ஒரு வெளியேற்றத்தை கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டாகவும் இருக்குது. இவ்வளவு நாள் கொடுத்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த நடுவர்கள் இன்றைக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எதை எப்படியோங்க, சபேஷன் அருமையாக பாடுறாரு, அவருக்கு டைட்டில் வின்னராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நடுவர்கள் இடையில பூந்து குழப்பிடுவாங்களா அப்படின்னு நேர்கள் எல்லோருக்குமே அல்லது சபேஷனுடைய ரசிகர்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்கள் அனைவருக்குமே இந்த டவுட் இருக்குது. ஏதோ நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் ஒரு சபேஷனை போன்று ஒரு திறமையான ஒரு பாடகருக்கு இனிமே இந்த மாதிரியான கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் போகிறது நடந்துடக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு எல்லா விஷயம் எங்கள் Lanka Talkies YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் ஒவ்வொரு செய்தியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.